ஓம் நம சிவாய ஓம். ஓம் நான்கு திசையும் எட்டு திக்கும் பதினாறு கோணமும் இருபத்தி நான்கு புவனமும் அதன் தல தல மகாதல பாதாள லோகமும் அதிர்ந்திட மற்றவர்கள் இவர்கள் கிட்ட கட்டு கட்ட கை கொடாமல் கால் ஆடாமல் என் முன்னே வரவிடாமல் என்னுடைய மந்திரம் சொல்லி கட்டினேன் கட்டினேன் பிரம்மருத்ரனின் பாதத்தினால் கட்டினேன். நம சிவாய ஓம். மாந்திரிகத்தில் ஏவல் செய்து எதிரிகளை அழிப்பது இப்படி தான். இந்த எதிரிகளை அழிக்கிறது எப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு பல வகையான விதத்தில் எதிரிங்க இருப்பாங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, சொத்தால் எதிரிங்க இருக்கலாம், ஏன் நீங்கள் வச்சுன்னு இருக்கிற பணத்தால் எதிரிங்க வரலாம், வியாபாரத்தால் எதிரிங்க இருக்கலாம். நீங்கள் ஒரு கடை வச்சுன்னு இருக்கிறீங்கன்னா உங்கள் கடை ஓடாமல் இருக்கிறதுக்காக உங்களுக்கு எதிரிங்களாக இருக்கலாம். ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா அதில் எதிரியாக இருக்கலாம், உங்கள் குடும்பத்தை கலைக்கிறதுக்காக இருக்கலாம். சரிங்களா? இந்த மாதிரி பல வகையான எதிரிங்க இருப்பாங்க. அவங்க கிட்ட இருந்து நீங்கள் எப்படி மீண்டு வர்றது, அவங்கள எப்படி அழிக்கிறதுன்றதை தான் இப்போ நான் சொல்கிறேன். சரிங்களா? அது எப்படி செய்யணும், அதுக்கு எப்படி பூஜை மு விதிமுறைன்றதையும் நான் தெளிவாக சொல்கிறேன். சரிங்களா? அவங்க எதிரிங்களை அழிக்கிறதுக்கான முதல்ல வந்துட்டு இந்த மாந்திரிகத்தில் எதிரிங்களை அழிக்கிறதுக்கான சக்கரம் இதுதான். சரிங்களா? முதல்ல இந்த மாதிரி சக்கரத்தை போட்டுக்கணும். இந்த மாதிரி சக்கரத்தை போட்டு எந்த சக்கரம் போட்டாலும் அதுக்கு முதல்ல வந்துட்டு ஓம் நமச்சிவாயான்றதை எழுதிடணும். அதுக்கப்புறம் கேட்டிங்களான்னா இந்த சக்கரத்தை சுற்றி பிரி நசி பிரி நசின்னு எழுதிக்கணும். அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா இந்த சக்கரத்தை வந்துட்டு மஞ்சள் குங்குமத்தால் அலங்கரிக்கணும். இந்த மாதிரி மஞ்சள் குங்குமத்தால் அலங்கரிக்கணும்.
இந்த மாதிரி மஞ்சள் குங்குமத்தால் அலங்கரிச்சுட்டு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, மயானத்தில் உட்காந்து தான் இந்த பூஜையை செய்யணும். சரிங்களா? மயானத்தில் செய்யலாம், இடுகாட்டில் செய்யலாம். அப்படி இல்லைன்னு கேட்டிங்கன்னா எரிமாடிக்கு முன்னாடி உட்காந்து கூட நம்ம இந்த மாதிரி சக்கரத்தை போட்டு ஏவல் விட்டு எதிரிங்களை அழிக்கிறதுக்கான பூஜையை செய்யலாம். சரிங்களா? இதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்டிங்களன்னா, இந்த மாதிரி ஒரு மண் பாத்திரத்துலேயும் சக்கரத்தை போட்டு எதிரிங்களோட பேரை வந்துட்டு இந்த சக்கரத்தில் எழுதிக்கணும். சரிங்களா? நமச்சிவாயான்னு எழுதிட்டு நசி நசி பிரி பிரின்னு எழுதிட்டு நடுவில் இந்த சக்கரத்துக்கு மேலே எதிரிங்களை அழிக்கணுன்றதுக்காக அவங்களோட பேரையும் நம்ம எழுதிக்கணும். அதே மாதிரி தான் ஒரு மண் பாத்திரத்தை எடுத்து இந்த மாதிரி சக்கரத்தை போட்டு இதுலேயும் எதிரிங்களோட பேர் எழுதிக்கணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு கேட்டிங்களான்னா, ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் இந்த மாதிரி ஒரு பொம்மையை செய்துக்கணும். அதாவது நம்ம யாரை அழிக்கணுமோ அவங்களோட உருவத்தை இந்த மாதிரி செய்துக்கணும். இதை எப்படி செய்யணும்னு கேட்டிங்களான்னா, மயானத்தோட சாம்பல், சரிங்களா, செவ்வாய்க்கிழமை சனிக்கிழமை இந்த மாதிரி இறந்து போ இறந்து எரிச்சிடுவாங்க. அவங்களோட சாம்பலை எடுத்து தான் இந்த மாதிரி நம்ம உருவத்தை செய்யணும். இதோடு சேர்த்து என்னென்ன போடணும்னு கேட்டிங்களான்னா, இடுகாட்டோட மண், மயானத்தோட சாம்பல், அப்புறம் கேட்டிங்களான்னா அரிசி மாவு, இது மூணுத்தையும் சேர்த்து இந்த மாதிரி ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் இந்த மாதிரி ஒரு உருவத்தை செய்துட்டு இந்த மாதிரி மண் பாத்திரத்தில் வச்சிடணும். அதுக்கப்புறம் கேட்டிங்களான்னா உங்கள் எதிரிங்க, அதாவது உங்களுக்கு பல வகையான தொந்தரவு கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அவங்களோட எதிரிங்களோட ஃபோட்டோ எடுத்துக்கணும். ஃபோட்டோ எடுத்துக்கின்னு அந்த ஃபோட்டோ பின்னாடி அவங்களோட பேர் அவங்க அம்மாவோட பேர் எழுதிக்கணும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு தகுடு எடுத்துக்கணும், பித்தளை தகுடு. இந்த தகுடுலேயும் நம்ம கீழே போட்டிருக்கிறோம் பார்த்தீங்களா சக்கரம், அந்த சக்கரத்தை இதில் வரைஞ்சிட்டு அதே மாதிரி நமசிவாயான்றதை எழுதிட்டு நசி நசி பிரி பிரின்ற எழுத்தையும் எழுதிட்டு அவங்களோட பேர் அவங்க அம்மாவோட பேர் எழுதிட்டு இந்த மாதிரி நாலு தகுடாக மடிச்சுக்கணும். இந்த மாதிரி நாலு தகுடாக மடிச்சுக்கணும். அப்புறம் கேட்டிங்கன்னா இந்த மாதிரி நாலு ஆணியும் நீங்கள் எடுத்துக்கணும். சரிங்களா? அதுக்கப்புறம் ஒரு தாயத்து போதும். அவங்களோட பேர், அவங்க அம்மாவோட பேர், அவங்க எங்கே இருக்கிறாங்கன்றத ஊர் பேர், அந்த தாயத்தை அடிச்சுட்டு இந்த மாதிரி இந்த தாயத்தில் போட்டு இந்த தாயத்தை நம்ம அடிச்சுக்கணும். சரிங்களா? அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு கேட்டிங்களான்னா, இந்த மாதிரி உருவத்தை வந்துட்டு இந்த மண் பாத்திரத்தில் செய்து இந்த சக்கரத்தில் வச்சிடணும். இதுக்கு ஒரு சில பூஜை விதிமுறை இருக்குது. சரிங்களா? இந்த மாதிரி வச்சிடணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு கேட்டிங்களான்னா, இந்த சக்கரத்துக்கு எட்டு முட்டை எடுத்துக்கணும். நான் ரெண்டு முட்டை காட்டுறேன். சரிங்களா? பாருங்கள், இந்த முட்டையிலுமே எதிரிங்களோட உருவத்தை வரைஞ்சிருக்கிறோம், பின்னாடி பக்கமாக அவங்களோட பேர் எழுதியிருக்கிறோம். சரிங்களா? இந்த மாதிரி சக்கரத்தில் வச்சுக்கணும். நான் ரெண்டு முட்டை காட்டுறேன். ஆனால் வந்துட்டு எதிரிங்களை ஏவல் விட்டு அழிக்கிறதுக்காக எட்டு முட்டை எட்டு எலுமிச்சை பழம் இருக்கணும். சரிங்களா? நம்ம அதாவது எதிரிங்களோட உருவத்தை செய்திருக்கிறோம், அதே மாதிரி முட்டையிலையும் வரைஞ்சி வச்சுருக்கிறோம். நான் ஒரு எலுமிச்சை பழம் மட்டும் தான் காட்டினேன். ஆனால் எட்டு எலுமிச்சை பழம் பலி கொடுக்கணும்.
சரிங்களா? இந்த மாதிரி வச்சுட்டு இதோடு சேர்த்து நம்ம தெற்கு பக்கமாக உக்காந்து பூஜை சொல்லணும். அதாவது பூஜை விதிமுறை செய்துட்டு அதுக்கு ஆயிரத்தி எட்டு உரு போட்டு மந்திரத்தை சொல்லணும். இந்த தகுடு, தாயத்து, இந்த ஆணி இதெல்லாம் சேர்த்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அவங்கள ஃபோட்டோவோடு வச்சு இந்த பொம்மை மேலே நம்ம வச்சிடணும். நம்ம எதிரிங்களை அழிக்கிறதுக்காக அவங்களோட உருவத்தை செய்திருக்கிறோம் பாருங்கள். மயானத்தோட மண், இடுகாட்டோட மண், அரிசி மாவு, அப்புறம் கேட்டிங்களான்னா மயானத்தில் இருந்த சாம்பல், அதோடு சேர்த்து நம்ம இந்த இதை மேலே வச்சிடணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு கேட்டிங்களான்னா அவல், பொரி, கடலை, வத்தி, சூடம் அதோடு சேர்த்து தீப தூபம் காட்டி, அது மட்டும் இல்லாமல் கறி விருந்து வைக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா ஏவல் விட்டு செய்கிறதுனால கட்டாயம் கறி விருந்து, ரத்த சாதம், அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா கறி சாதம், சாராயம், சுருட்டு, முட்டை, இது எல்லாம் வச்சு தெற்கு பக்கமாக உட்காந்து நம்ம ஆயிரத்தெட்டு உரு போட்டு மந்திரத்தை சொல்லணும். அதை எப்போ சொல்லணும்னு கேட்டிங்களான்னா அமாவாசை முடிஞ்சு மறுநாள் சொல்லலாம், இல்லை அமாவாசை அன்றைக்கே கூட செய்யலாம், பௌர்ணமி அன்றைக்கும் செய்யலாம், பௌர்ணமி முடிஞ்சு மறுநாளும் செய்யலாம். சனிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை இந்த நாள்லையும் நம்ம ஏவல் விட்டு செய்யலாம். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா ஆயிரத்தெட்டு உரு போட்டு மந்திரத்தை சொன்னதுக்கப்புறமா இந்த அதாவது அந்த ஃபோட்டோ, இந்த தகுடு, தாயத்து இது எல்லாத்தையுமே வச்சுட்டு இந்த முட்டையும் இதோடு சேர்த்து வச்சுட்டு எரி மேடையில் வச்சு கொளுத்திடணும். சரிங்களா? கொளுத்திட்டு எரி மேடையில் இதை தூக்கி போட்டு உடச்சிட்டு இந்த தாயத்தை கொண்டு போய் நீங்கள் எரி மேடையில் வச்சு வெட்டணும். சரிங்களா? ரெண்டாக வெட்டி போட்டால் போதும். நீங்கள் ஏவல் விட்டு உங்கள் எதிரிங்களை அழிக்கிறதுக்கான வேலை வந்துட்டு நூறு மடங்கு நடந்துடும். இந்த முட்டை என்ன பண்ணணும்னு கேட்டிங்களன்னா இந்த பொம்மையை செய்திருக்கிறீங்க பார்த்தீங்களா, இதோடு சேர்த்து இந்த முட்டையும் இதுக்குள்ளே வச்சிடணும். எலுமிச்சை பழம் கேட்டிங்களான்னா நாலு பக்கமும், அதாவது எரிமேடையில் இருக்கிற நாலு பக்கமும் நாலு எலுமிச்சை பழம் பலி கொடுத்துட்டு, இடுகாட்டில் வந்து மூணு எலுமிச்சை பழத்தை பலி கொடுத்து, இன்னொரு எலுமிச்சை பழத்தை வந்துட்டு கேட்டிங்களான்னா நீங்கள் எல்லாமே செய்து முடிச்சதுக்கப்புறம் உங்கள் தலையை சுற்றி உடச்சிட்டு வரணும். ஏன்னு கேட்டால் நீங்கள் செய்யறது நீங்கள் செய்கிறது வந்துட்டு உங்களுக்கு எந்த பாதிப்பு இருக்கக்கூடாதுன்றதுனால உங்களுக்கு ஒரு எலுமிச்சை பழத்தை சுற்றி உடச்சிக்கணும். இதோடு சேர்த்து என்னென்ன போட்டு கொளுத்தணும்னு கேட்டிங்களான்னா எட்டி குச்சி, எருக்கங்குச்சி, வெண்கடுகு, சாம்பிராணி, வேப்ப எண்ணெய் இதையெல்லாம் ஊற்றி கொளுத்திட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இதை தூக்கி போட்டு உடச்சிட்டு இந்த தாயத்தை வெட்டி போட்டு வந்தால் போதும். நீங்கள் செய்கிறது வ அதாவது நீங்கள் எதிரிங்களை அழிக்கிறதுக்கான வேலை வந்துட்டு சீக்கிரமாக நடந்துடும். நூறு சதவீதம் வந்துட்டு அது வேலை செய்யும். சரிங்களா? நமசிவாயா.